Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பார்க்கலாம். பின்வருவனவற்றை தசம வடிவில் எழுதுக. தந்திருக்கக்கூடியதை தசம வடிவில் எழுதணும். தசம வடிவம் அப்படின்னா புள்ளி வச்சு எழுதணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எழுதிக்கலாம். மைனஸ் நாலு பை பதினொன்னு. நீங்க முதல் இந்த மைனஸை அப்படி எழுதிக்கணும், சரிங்களா? இனி நாலு பை பதினொன்னு இதை வகுத்து எழுதலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே கீழே இருக்கக்கூடிய பதினொன்னை வெளியே எழுதிக்கணும், மேலே இருக்கக்கூடிய இந்த நாலை உள்ள எழுதிக்கணும், சரிங்களா? இங்க பதினொன்னை விடைக்கும் நாலு சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு ஜீரோவை இறக்கிடலாம். நாற்பதுல பதினொன்னு எத்தனை வாட்டி இருக்கும்? மூணு வாட்டி. மூ பதினொன்னு முப்பத்தி மூணு. இதை இது நாலு வாட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி நாலு கிடைக்கும். அது நாற்பதை விடைக்கும் பெரிய எண், அதனால மூணு வாட்டி தான் எடுத்துக்கணும். மூணையும் பதினொன்னையும் பெருக்குன்னா முப்பத்தி மூணு. கழிங்க, நாற்பதுல இருந்து முப்பத்தி மூணு கழிச்சா ஏழு. அடுத்தும் புள்ளி இருக்கிறதுனால ஜீரோவை இறக்கிக்கலாம். இப்ப எழுபதுல பதினொன்னு ஆறு வாட்டி இருக்கும். ஆறு பதினொன்னு அறுபத்தி ஆறு. கழிங்க, எழுபதுல இருந்து அறுபத்தாறு கழிச்சா நாலு. புள்ளி இருக்கிறதுனால ஜீரோ. இப்ப இந்த நாற்பது இதுக்கு முன்னாடியே இருக்கு பாத்தீங்களா? அப்ப நாற்பதுல பதினொன்னு எத்தனை வாட்டி இருந்து? மூணு வாட்டி, அதனால மூணு எழுதிக்கிட்டோம். இனி இந்த நாற்பது திரும்ப வாரதுனால இந்த மூணும் இதுக்கு அடுத்த உள்ளதும் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். பாருங்க, மூணு ஆறு, இதை அப்படியே திரும்ப திரும்ப எழுதணும். மூணு ஆறு மூணு ஆறு இப்படி போயிட்டே இருக்கும். புரியுதுல? வேணும்னா சால்வ் பண்ணி காமிக்கிறேன். நாற்பதுல பதினொன்னு மூணு வாட்டி இருக்கும், அதனால மூணுன்னு எழுதியிருக்கோம். மூ பதினொன்னு முப்பத்தி மூணு. கழிங்க, நாற்பதுல இருந்து முப்பத்தி மூணு கழிச்சா ஏழு. இனி புள்ளி இருக்கிறதுனால ஜீரோ இறக்கிடலாம். எழுபதுல பதினொன்னு ஆறு வாட்டி இருக்கும், அதனால ஆறு எழுதியிருக்கேன். ஆறு பதினொன்னு அறுபத்தி ஆறு. எழுபதுல இருந்து அறுபத்தாறு கழிச்சா நாலு. அடுத்தும் புள்ளி இருக்கிறதுனால ஜீரோவை இறக்கிடலாம். நாற்பதுல பதினொன்னு இப்போ மூணு வாட்டி இருக்கும் பாத்தீங்களா? மூணு. இப்படிதான் இந்த மூணு ஆறு திரும்ப திரும்ப வரும், சரிங்களா? புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ, அதை எழுதிருங்க. இப்ப மேல என்ன கிடைச்சிருக்கு? ஜீரோ புள்ளி மூணு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு எக்ஸெட்ரா இப்படி போயிட்டே இருக்கும். இனி இதை எப்படி எழுதலாம்னா இந்த மைனஸ் அப்படியே வந்துரும். ஜீரோ புள்ளி இங்க மூணு ஆறு மூணு ஆறு இதுதான் திரும்ப திரும்ப வருது. அப்ப அதை ஒரு வாட்டி எழுதணும். இந்த மூணு ஆறை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு திரும்ப திரும்ப வாரதுனால இதுக்கு மேல கோடு போட்டுறணும். இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? கொஸ்டின் எழுதிக்கலாம். பதினொன்னு பை எழுபத்தி ஐந்து. இங்கே வகுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்தை வெளியே எழுதிக்கணும், மேல உள்ள பதினொன்னா உள்ள எழுதிக்கணும். எழுபத்தைந்தை விடைக்கும் பதினொன்னு சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுட்டு ஜீரோ இறக்கிடலாம். இப்போ நூற்றி பத்துல எழுபத்தைந்து ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒன்னே எழுபத்தைந்தையும் பெருக்குனா எழுபத்தி ஐந்து. கழிக்கலாமா? அப்ப கடன் வாங்கணும். இது பத்தா மாறும், இந்த ஒன்னு ஜீரோ ஆயிடும். பத்துல இருந்து ஐந்தை கழிச்சா ஐந்து. இனி பத்துல இருந்து ஏழை கழிச்சா மூணு. புள்ளி இருக்கிறதுனால ஜீரோவே இறக்கிக்கலாம். முன்னூற்றி ஐம்பதுல எழுபத்தைந்து நாலு வாட்டி இருக்கும். பெருக்குங்க, நாலு ஐந்து இருபது. அப்ப ஜீரோ இங்க, பாக்கி ரெண்டு இங்க. இனி நாலு ஏழு இருபத்தெட்டு. இருபத்தெட்டுக்கு கூட ரெண்டை கூட்டுனா முப்பது. கழிக்கலாம். முன்னூற்றி ஐம்பதுல இருந்து முன்னூறை கழிச்சா ஐம்பதுன்னு கிடைக்கும். புள்ளி இருக்கு, அப்ப ஜீரோவை இறக்கிருங்க.
இனி ஐநூறுல எழுபத்தைந்து ஆறு வாட்டி இருக்கும். பெருக்கலாம். ஆறு ஐந்து முப்பது, அப்ப ஜீரோ பாக்கி மூணு இங்க. ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு கூட மூணை கூட்டுனா நாற்பத்தி ஐந்து. கழிக்கலாம். ஐநூறுல இருந்து நானூற்றி ஐம்பதை கழிச்சா ஐம்பதுன்னு கிடைக்கும். ஓகே, புள்ளி இருக்கிறதுனால ஜீரோ. இப்ப பாருங்க, ஐநூறு அது இதுக்கு முன்னாடியும் இருக்கு. ஐநூறுல எழுபத்தைந்து எத்தனை வாட்டி இருந்து? ஆறு வாட்டி இருந்து. அப்ப இந்த ஆறு தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். ஆறு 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 இப்படி போயிட்டே இருக்கும். எக்ஸட்ரா போட்டுருங்க. அதே மாதிரி கீழையும் இப்படி போட்டுக்கணும். புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ. இப்ப ஈவு என்ன கிடைக்குது? ஜீரோ புள்ளி ஒன்னு நாலு ஆறு திரும்ப திரும்ப வருது. ஆறு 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 எக்ஸட்ரா. இனி இதை எப்படி எழுதலாம்? ஜீரோ புள்ளி ஒன்னு நாலு ஆறு திரும்ப திரும்ப வருது. அப்ப ஆறை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இது திரும்ப திரும்ப வாரதுனால இதுக்கு மேல கோடு. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் இந்த சம்.